Hi hi சொல்லுங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் டைட்டஸ், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
ஏய் அகில், நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கேன் ஏஞ்சல்.
சரி, நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்றேன். உங்க டேடி மம்மி வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வேலைக்கு போறாங்க. அங்க நீங்களும் போறீங்க. அங்க இருக்கிற ஸ்கூல்ல நீங்க புதுசா போறீங்க. அகில், அங்க புது ஸ்கூலு, புது ஃப்ரெண்ட்ஸு, உனக்கு எப்படி இருக்கும்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கும் ஏஞ்சல்.
டைட்டஸ், உனக்கு எப்படி இருக்கும்?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏஞ்சல்.
அதே மாதிரிதான் இஸ்ரவேல் ஜனங்கள் புது தேசத்தை நோக்கி போனாங்க. அவங்களுக்கு எப்படி மகிழ்ச்சியா இருந்தது அப்படின்றதுதான் இந்த பாடம். டைட்டஸ், இந்த வாரத்தோட பாடம் எத்தனை?
இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடம் பத்து.
அகில், பாடத்தோட தலைப்பு என்ன?
தேவனுக்கு முதலிடம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த பாடத்தை பத்தி நம்ம படிக்க போறோம். உங்களுக்கு இந்த பாடத்தை டைட்டஸ் அண்ட் அகில் சொல்லி கொடுப்பாங்க. எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். பாடத்தை கேட்டுக்கிட்டே இருங்க, நான் வந்துடுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் காலையில மோசே ஏசப்பாட்ட பேசிட்டு இருந்தாங்க. வனாந்திரத்துல எவ்வளவோ அற்புதங்கள் அதிசயங்கள்லாம் நடந்திருக்கு. நாற்பது வருஷத்துல எவ்வளவோ துன்பங்கள் ஆபத்துக்கள் இதெல்லாம் வந்திருக்கு. அதையும் தாண்டி ஏசப்பா வழி நடத்திருக்காங்க. எகிப்துல நானூத்தி முப்பது வருஷம் அடிமையா இருந்தாங்க. அப்ப ஏசப்பா சொன்னாங்க, நான் உங்களை புது தேசத்துக்கு கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணாங்க டைட்டஸ்.
அப்படியா அகில்?
ஆமா டைட்டஸ், சொன்ன மாதிரியே அந்த புது தேசத்துக்கு கூட்டிட்டு வராங்க.
ஆ,
வரும்போது குறுக்கால ஒரு செங்கடல் இருந்துச்சு. பார்வோன் பார்வோனோட படைகள் துரத்திக்கிட்டே வராங்க. முன்னாடி செங்கடல், பின்னாடி பார்வோன் துரத்திட்டு வராங்க. எப்படி இருக்கும் டைட்டஸ்?
ரொம்ப பயமா இருக்கும் அகில்.
ஆமா டைட்டஸ். அப்படி இருக்கும்போது ஏசப்பா வந்து மோசே கிட்ட உன்னோட கோலை செங்கடல்கிட்ட நீட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரியே மோசே அந்த செங்கடல்கிட்ட அந் அவனோட கோலை நீட்டுனாங்க. நீட்டுன உடனே அந்த செங்கடல் ரெண்டா பிளந்துருச்சு. பிளந்த உடனே அந்த வழியா மோசே கரைக்கு போயிட்டாங்க. அப்ப பின்னாடி வந்த பார்வோன் ராஜா படைகள் வந்த உடனே கிட்ட போனோடனே அந்த செங்கடல் மூடிடுச்சு. அந்த செங்கடல்ல எல்லாருமே அழிஞ்சிட்டாங்க டைட்டஸ்.
அது மட்டும் இல்ல அகில், இந்த மாதிரி போயிட்டு இருக்கப்ப மோசே அங்கிள் தானே உங்களெல்லாம் கூட்டிட்டு வந்தது. மோசே அங்கிள் வந்து நம்மளும் கானான் தேசத்துக்கு போ போவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனா ஏசப்பா இல்ல நீ போக மாட்ட அப்படின்னு சொல்லிட்டாங்க அகில்.
ஏசப்பாக்கு வந்து மோசே தானே ரொம்ப பிடிக்கும், ஆனா ஏன் போக வேணாம்னு சொன்னாங்க?
ஆமா அகில், மோசே அங்கிள் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாங்க.
என்னது தப்பு பண்ணிட்டாங்களா?
ஆமா அகில், என்ன தப்புன்னு சொல்லிட்டா, இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து மோசே அங்கிள்கிட்ட எனக்கு தண்ணி வேணும் அப்படின்ட்டு ரொம்ப மோசே அங்கிள் டென்ஷன் ஆக்குனாங்க. அப்போ வந்து மோசே அங்கிள் ஏசாமிட்ட இவங்களை என்ன பண்றது அப்படின்னு கேட்டாங்க. அப்ப ஏசாமி சொன்னாங்க, அந்த கண்மலைய அடி அப்படின்னாங்க. உடனே மோசே அங்கிளும் அந்த கண்மலைய அடிச்சாங்க. உடனே தண்ணி வந்துச்சு.
ஆச்சரியமா இருக்கு டைட்டஸ்.
ஆமா, அப்ப எல்லா ஜனங்களும் தண்ணியை குடிச்சாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல மறுபடியும் எங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்ட்டு மறுபடியும் மோசே அங்கிள் டென்ஷன் ஆகுறாங்க. அப்ப மறுபடியும் மோசே அங்கிள் கடவுள்கிட்ட என்ன பண்றதுன்னு கேட்டாங்க. அந்த கண்மலைகிட்ட போய் பேசு அப்படின்னாங்க. உடனே மோசே அங்கிள் போய் பேசாம இஸ்ரேல் ஜனங்கள் டென்ஷன் பண்ணாங்கல்ல, அதனால போய் பேசாம அடிச்சுட்டாங்க.
என்னது அடிச்சிட்டாங்களா டைட்டஸ்?
ஆமா அகில், அடிச்ச உடனே தண்ணி வந்துச்சு. ஆனா மோசே அங்கிள் வந்து ஒரு சத்தியத்தை மீறிட்டாங்க.
என்ன சத்தியம் டைட்டஸ்?
சொல்றேன் கேளு. அந்த கண்மலைன்னா ஏசப்பா. ஏசப்பா வந்து ஒருத்தர் தான் அடிக்க போடணும். அடிக்கப்பட்டு நம்மளுக்காண்டி ஏசாமி பரலோகத்துல பரிந்து பேசிட்டு இருக்காங்க. பேசணும்ல அவங்கள்ட்ட. ஆனா மோசே வந்து மறுபடியும் ஏசப்பாவை அடிக்கிறாங்க. இது தப்பு தானே?
ஆமா டைட்டஸ்.
மறுபடியும் அந்த கண்மலையை அடிச்சதுனால ஏசாமியோட சத்தியத்தை மீறிட்டாங்க அகில்.
அப்படியா டைட்டஸ்?
ஆமா அகில், நம்ம ஏசப்பானா இரக்கத்தில் ஐஸ்வர்யவான்ல, அதனால என்ன பண்ணிட்டாங்க, நீ பிஸ்கா அப்படிங்கிற ஒரு மலைக்கு வா அப்படின்னு சொன்னாங்க. உடனே அந்த மலைக்கு போன உடனே அங்க பாரு கானான் தேசம் இருக்கு அப்படின்னு காமிச்சாங்க அகில். அப்ப மோசே அங்கிள் பார்த்தா நீரூற்றுகள் பெரிய பெரிய வீடுலாம் இருக்கா அகில்.
ஓ அப்படியா டைட்டஸ், ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
கானான் தேசத்தை மலையில இருந்து பாக்குறப்ப அவ்வளோ அற்புதமா இருக்கா அகில்.
ஓ அப்படியா டைட்டஸ்?
ஆமா அகில், மலையில இருந்து பாக்குறப்ப அவ்வளோ அற்புதமா இருந்துச்சு. அப்ப மோசே அங்கிள் நினைச்சாங்க, நம்ம சத்தியத்தை மீறதுனால தானே நம்ம போக முடியல அப்படின்னு நினைச்சாங்க அகில்.
ஓ அப்படியா டைட்டஸ்?
ஆமா அகில், நான் சொன்னது எங்க இருக்குன்னு தெரியுமா அகில்?
தெரியலையே டைட்டஸ்.
மோசே எழுதுனா மோசே எழுதிய ஐந்தாவது புத்தகமான உபாகமத்துல மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஆறாம் வசனம் வரைக்கும் இருக்கா அகில்.
ஓ அப்படியா டைட்டஸ்?
ஆமா அகில். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இயேசுவாமி இயேசுவாமி மேல அன்பு வைக்கணும், கீழ்ப்பணியணும். இதுதான் நம்மளோட கடமை. ஓகேவா?
டைட்டஸ், இந்த பாடத்தோட மனப்பாட வசனம் என்னன்னு தெரியுமா?
ஆ தெரியும் அகில். வெளிப்படுத்தின விசேஷம் நான்கு பதினொன்று. கர்த்தாவே, தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்கிறதற்கு பாத்திரராயிருக்கிறீர். வெளிப்படுத்தின விசேஷம் நான்கு பதினொன்று.
கரெக்டா சொன்ன டைட்டஸ்.
அகில், இந்த வாரத்தோட கருப்பொருள் தெரியுமா அகில்?
ஆ தெரியும் டைட்டஸ்.
இங்க சொல்லு பார்க்கலாம்.
தேவனே நாம் தொழுவதற்கு பாத்திரமானவர்.
கரெக்டா சொன்ன அகில். அகில், இன்னைக்கு நம்ம பார்க்க போற புதிர் எத்தனைன்னு தெரியுமா அகில்?
ஆ தெரியும் டைட்டஸ். புதிர் பத்து.
இந்த புக்கில் இருந்து நான் உனக்கு கொஸ்டின் கேட்பேன், நீ சொல்லணும், ஓகேவா?
ஆ ஓகே டைட்டஸ்.
மோசேயின் மூலம் தேவன் டேஸ் செய்தார்.
அற்புதங்கள் செய்தார்.
கரெக்டா சொன்ன அகில். தேவன் இரக்கத்தில் டேஸ் உள்ளவர்.
ஐஸ்வர்யம் உள்ளவர் டைட்டஸ்.
மலையிடம் பேசுவதற்கு பதிலாக அதை டேஸ் தேவனுக்கு கீழ்ப்படிய மோசே தவறினார்.
அடித்ததின் மூலம்.
கரெக்டா சொன்ன அகில். டேஸ் புத்தகம் தான் வேதாகமத்தில் ஐந்தாவது புத்தகம்.
உபாகமம்.
முழுமனதோடு தேவனிடத்தில் டேஸ் இருக்க வேண்டும்.
அன்பாக இருக்க வேண்டும்.
வெரி குட், கரெக்டா சொன்ன அகில். நீயும் சொன்ன, நம்ம ஃப்ரெண்ட்ஸும் சொன்னாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரத்துல அடுத்த படத்துல உங்களை சந்திக்கிறோம். God bless you.
God bless you.
Bye bye.
Bye bye.